வந்து பள்ளர் சமுதாயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆந்திரால இருந்து வந்தவங்க அவங்க. அதுக்கான கல்வெட்டு சான்று எல்லாமே எங்க கிட்ட இருக்கு, சரிங்களா? ஒரு ஆந்திரால இருந்து வந்த ஒரு குடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் சமுதாயத்தோட பெயரை வந்து தர தரதை வந்து நாங்க எதிர்க்கிறோம். நாங்க முக்கியமா நாங்க எதிர்க்கிறோம். நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு தேவருக்கு தேவர் கமிட்டி சார்ந்தவங்க. நான் வந்து தமிழர்களை தான் இங்க ஒண்ணு சேர்ந்திருக்கமே தவிர இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கமிட்டி ஒரு ஜாதியா ஒண்ணு சேரல. நாங்க இங்க நல்ல ஒரு விஷயம், ஒரு கமிட்டி எல்லாம் தமிழர்களை தான் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தமிழ் இனத்தையே அழிக்கணும் அப்படின்றத குறிக்கோளா வச்சு பண்றதுக்காக தான் மோடி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? மத்தபடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி சொல்றது மோஸ்ட்லி, ஆனா அவங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முப்பது லட்சம் பேர் தான் இருக்காங்க. நாங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி பேர் இருக்கும், ரெண்டு கோடி பேர் இருக்கும். ஒரு அந்த ரெண்டு கோடி பேர் ஓட்டுக்காக, அந்த ரெண்டு கோடி அந்த முப்பது லட்சம் பேர் ஓட்டுக்காக ரெண்டு கோடி பேரோட ஓட்டை வந்துட்டு அவர் வந்து நிகார் நிராகரிக்கிறாரு. இது கண்டிப்பா வந்து தமிழ் சமுதாயத்தை அழிக்கணும் அப்படின்ற நோக்கத்துலதான் மோடி வந்து முழுக்க முழுக்க பண்ணிட்டு இருக்குது. அதாவது வந்து சார், அதாவது வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அவங்க வந்து எந்த ஒரு கல்வெட்டு சான்றும் அவங்களுக்கு கிடையாது, புரியுதுங்களா? எந்த ஒரு பன்னெண்டாம் நூற்றாண்டு முன்னாடி அவங்களுக்கு எந்த ஒரு கல்வெட்டு சான்றும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆறாம் நூற்றாண்டு தான் விக்ரம பாண்டி அவங்களோட காலகட்டத்துல, பாண்டியர் காலகட்டத்துல அவங்க வந்துட்டு அடிமைகளா, நாங்க வந்து யாருமே அடிமைங்க நான் சொல்ல வரல, அடிமைகளா கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்க சொல்றோமே என்ன, எஸ்சி எஸ்சி பட்டியல இருந்து வெளியில வந்து பிசி பட்டியலுக்கு வரட்டும், சரிங்களா? நாங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றோம். எங்க ஒட்டுமொத்த வேளாளர் மக்களும் சரி, முக்குலத்து மக்களும் சரி, எல்லாருமே நாங்க சப்போர்ட் பண்றோம். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தமிழ் சமுதாயத்தோட பேரை வந்து கேட்கறது வந்து தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களால் பொறுக்க முடியல. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க முழுக்க முழுமையா எதிர்க்கிறோம். நாங்க இதுக்காக எந்த எந்த எல்லைக்கு வேணா நாங்க போக ரெடி. நம்ம எந்த எல்லைக்கு ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க இருக்கிறது வெறும் முப்பது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏழு உட்பிரிவை சேர்ந்தது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, சரிங்களா? ஆனா அந்த ஏழு உட்பிரிவுல கடையர், வாதிரியார் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் அந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த உட்பிரிவுல போகிறது எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லியும் ஆஹ் வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போய் விடுற மாதிரி இருக்குது. அவங்க சொல்லிட்டாங்க ஆல்ரெடி அவங்க கேஸ் இருக்கு, சரிங்களா? அதுக்கான சான்று எல்லாமே இருக்கு எங்க கிட்ட, சரிங்களா? அது கடையரும் வாதிரியாரும் கேஸ் போட்டிருக்காங்க, சரிங்களா?
கடையரும் வாதியார் கேஸ் போட்டிருக்காங்க.
ஒரே நிமிஷம். வாதிரியார் சமூகமும் பசங்க கடையர் சமூகமும் எங்களுக்கு அந்த பிரிவுல வந்து சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்கிறது. நிலுவையில இரு கேஸ் நிலுவையில இருக்கும் போதே இந்த மசோதாவை தாக்கல் பண்ணது எப்படின்னு தான் எங்களுக்கு தெரியல. அதனால தான் எங்க எங்களோட ஒட்டுமொத்த தமிழ் வம்சமும் சரி தமிழ் இனமும் சரி இங்க ஒண்ணு சேர்ந்துருக்கிறோம். இதை நாங்க இப்படியே விட மாட்டோம் சார். நாங்க இதை வந்து பெரிய அளவு நாங்க பண்ணுவோம். இதுதான் ஆரம்பம். இது வந்து இன்னையோட முடியாது, இதுதான் ஆரம்பம். இதுக்கப்புறமா அடுத்தடுத்து அடுத்தது நாங்க போராட்டம் நடந்துதான் இருக்கும். வேளாளர் வந்து நாங்க தான், வெள்ளாளரும் நாங்க தான். இது வந்து எந்த ஒரு வந்தேரி ஆட்களுக்கும் நாங்க கொடுக்க முடியாது. அதாவது எந்த ஒரு வந்தேரி ஆட்களுக்கும் எந்த ஒரு ஆந்திரா ஆட்களுக்கும் நாங்க கொடுக்க முடியாது.